செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் செயல்பட்டு வரும் விவேகானந்தா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளியின் ஆண்டுதோறும் ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டுக்கான ஆண்டு விழா நிகழ்வானது ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவில் அப்பள்ளி வளாகத்தில் தொடங்கி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் தாளாளர் லோகராஜ் மற்றும் துணை தாளாளர் ஹர்னீத் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர் ஜெயராஜமூர்த்தி, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பெரு பொறியியல் கல்லூரியின் டீன் ராமசாமி ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினர்.
நான் கல்யாணத்துக்கு வருவேன்.
First prize in Doodle Watch, first prize in Vivekananda Quiz. Second place in Art Quiz. R. Kavishri, second place in Vivekananda Quiz. With our Josh Truman. Let's make a huge round of applause for them. The V I P is giving the gold ring with a cash award. Let's make some sound for him. One seventy-seven. Her dedication is just tremendous. Congratulations, both of you. They made us proud in every way. Congratulations, dear. Here we glad to announce that we provide a scholarship prize for Jiva Ganesh worth sixty thousand and for Alfred worth seventy thousand. Apart from that, we develop our students for good percentage.
இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி சிஇஓ மங்கையர்கரசி, பள்ளியின் மூத்த முதல்வர் திலகவதி சத்யநாராயணன், சிபிஎஸ்இ பள்ளியின் முதல்வர் கீதா லட்சுமி, மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் கீதா மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். ANTV நியூஸ் செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.